இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் தொலைக்காட்சியில் சூப்பராக ஓடுற ஒரு ஹிட் தொடர்களில் ஒன்று தான் அய்யனார் துணை. எமோஷ்னல், கியூட் காதல், குடும்பம், பிரச்சனை, பாசம்னு எல்லாம் கலந்த கலவையாக வித்தியாசமான கதைக்களத்தோட தொடர் ஒளிபரப்பாகிட்டு வருது. இந்த தொடரில் நிலா அப்படின்ற கதாபாத்திரத்தை நடிச்சிட்டு வர மதுமிதாவுக்கு இந்த தொடர் மூலமாக ரசிகர்கள் வட்டாரம் சேர்ந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்தில் நடந்த விஜய் டெலிவிஷன் விருதில் கூட இவங்களுக்கு விருது கொடுத்து கௌரவிக்கப்பட்டிருந்தது. அய்யனார் துணை சீரியல் மூலமா அதிகம் கொண்டாடப்படுற மதுமிதா ஆரம்ப கட்டத்துல நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருக்காங்க. அவங்களோட பழைய பேட்டியின் மூலமா அது தெரியும். அவங்க ஒரு பேட்டியில ஒரு இயக்குனர், நான் அக்ரிமெண்ட்டே எழுதி கொடுக்குறேன், நீ ஹீரோயினா நடிக்க மாட்ட, நீ எல்லாம் ஆர்டிஸ்டே கிடையாது அப்படின்னு விமர்சனம் செஞ்சதா சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க எந்த இயக்குனர் அப்படின்றத சொல்லல. அவங்க சொன்னது பொய் அப்படின்றத மட்டும் நிரூபிச்சுட்டு வராங்க. எதிர்நீச்சல் சீரியல் மூலமா கவனத்தை பெற்றவங்க இப்போ அய்யனார் துணை சீரியல்லையும் ஹீரோயினா கலக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.